கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு சேர்ந்து கடை வீதிகளில் தெருக்களில் நடந்து செல்லுகிற பொழுது ஒரு வீட்டில் மரணம் ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் அங்கே சூழ்ந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு அந்த வீட்டை கடந்து செல்லுகிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய செய்தி ரசூலுல்லாஹுடைய காதுகளில் விழுகிறது. அந்த மக்கள் மரணித்த அந்த மனிதரை பற்றி நல்ல விதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சீதேவியான மனிதர், வாழும் காலங்களில் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காதவர், நல்லவர் வல்லவர் என்றெல்லாம் மரணித்த அந்த மனிதரை பற்றி நல்ல செய்திகள் அந்த மௌத்தினுடைய அந்த வீட்டின் வாசலில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு சஹாபாக்களிடத்தில் சொல்வார்கள், வஜபத், இவருக்கு கட்டாயமாகிவிட்டது என்பதால். தொடர்ந்து செல்லக்கூடிய நேரங்களில் இன்னொரு வீட்டிற்கு வெளியே இதே போல ஜனாசாவுக்கான கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. அங்கேயும் ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுகளில் விழுகிற பொழுது அவர்கள் அந்த ஜனாசாவை பற்றி உள்ள கெட்ட விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். துன்யாவில் வாழுகிற பொழுது இவர் மக்களுக்கு நோவினை தந்தார், இவரால் நாம் எல்லாம் இத்தனை நாட்கள் சிரமத்தில் இருந்தோம், நெருக்கடியில் இருந்தோம், நல்ல வேளையாக இவர் மரணித்து விட்டார், இனி நாம் நிம்மதியாக இருப்போம் என்று அந்த மரணித்த அந்த நபரை பற்றி உள்ள தீங்குகளை பேசப்படுகிறது, கெட்ட விஷயங்களை பேசப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கேட்டுவிட்டு வஜபத், இவருக்கு வாஜிபாகிவிட்டது என்று சொல்லுவார்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், மா வஜபத், என்ன கட்டாயமாகிவிட்டது? ஒரு வீட்டில் நல்ல செய்திகள் பேசப்படுகிற பொழுது கட்டாயமாகிவிட்டதுன்னு சொன்னீங்க, அதே போல ஒரு வீட்டில் மௌத்தாக்களை பற்றி கெட்ட விஷயங்கள் பேசப்பட்ட பொழுது வஜபத் கட்டாயமாகிவிட்டதுன்னு சொன்னீங்க, மா வஜபத், எது கட்டாயமாகிவிட்டது என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அந்த மக்கள் அந்த மையத்தை பற்றி நல்ல விதமாக பேசினார்கள், வஜபத் லஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் கட்டாயமாகி விட்டது. இன்னும் ஒரு சில மக்கள் அந்த மையத்தை பற்றி வேறு ஒரு மையத்தை பற்றி உள்ள கெட்ட விஷயங்களையும் நோவினை தரக்கூடிய விஷயங்களையும் பேசிக் கொண்டிருந்தார்கள். வஜபத் லஹுன் நார், அவருக்கு நரகம் கட்டாயமாகிவிட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு மனிதனுக்கான சொர்க்கமும் நரகமும் நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவால் இறுதியாக முடிவு செய்யப்படக்கூடிய ஒன்று. அதுல முஃமின்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு மனிதன் சொர்க்கவாசியா அல்லது நரகவாசியா, இறைவனுடைய பொருத்தத்திற்கு உட்பட்டவனா என்பதற்கான ஒரு சில அடையாளங்களைத்தான் பூமியில் அல்லாஹ் காட்டுகிறான். இபாதத் ஒரு அடையாளம் என்பதை போல மக்களுடைய வார்த்தையும் ஒரு மனிதனுடைய பரிபூரணத்துவத்திற்கு அடையாளமாக இருப்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. மக்கள் சாட்சியாளர்களாக இருக்கிறார்கள். நாளை மறுமையில நம்முடைய அமல்கள் எப்படி நமக்கு சாட்சி சொல்லுமோ அதுபோல் நம்முடைய அண்டை வீட்டாரும் நம்முடைய சொந்த பந்தங்களும் நம் உடன் பிறந்தவர்களும் நம்முடைய சொர்க்கத்திற்கான நரகத்திற்கான சாட்சியாளர்களாக இருக்கிறார்கள். நாளை அல்லாஹ் அவர்களிடத்திலேயும் சாட்சிகளை கேட்பான். அந்த நேரத்தில் அவர்களுடைய சாட்சிகள் தவறாக இருக்கும் பட்சத்திலே அவர்கள் நரகவாசியாகவும் சரியாக இருக்கும் பட்சத்தில் சொர்க்கவாசியாகவும் ஆகிறார்கள். இந்த உலகத்தில் யாரெல்லாம் சொர்க்கவாதிகள் என்று பார்க்கிற பொழுது அந்த பட்டியலில் முதல் நபர்களாக நபிமார்களும் ரசூல்மார்களும் இருப்பார்கள். அதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. நபிமார்கள் ரசூல்மார்கள் சொர்க்கவாசிகள், பரிபூரணத்திற்கு உட்பட்டவர்கள். அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கிறோம், சஹாபாக்களில் ஒரு சில மக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசி என்று துன்யாவில் வாழுகிற பொழுதே நேரடியாக பெயர் சொல்லி அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு என்று 10 சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இவர்கள் சொர்க்கவாசிகள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல இன்னும் ஒரு சில சஹாபாக்களை சொல்லி இவர்களெல்லாம் சொர்க்கவாசிகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் இரண்டாவது தர சொர்க்கவாசிகள். கடைசியாக மூன்றாவது ஒரு சில மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள்தான் மக்களுடைய நாவின் அடிப்படையில் சொர்க்கவாசியாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள். தன்னுடைய நல்ல நடத்தையின் காரணமாக, தன்னுடைய பெருந்தன்மையின் காரணமாக, மக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு, மக்களோடு பழக்கக்கூடிய பழக்க வழக்கத்தின் மூலம் ஒரு மனிதன் மரணிக்கிற பொழுது அவனுடைய நல்ல காரியங்களின் காரணமாக புகழப்படுகிறார், நல்ல காரியத்தின் காரணமாக மக்களால் கவலை கொள்ளப்படுகிறார். இத்தனை வருஷம் இவர் இருந்தார், மக்களுக்கு உழைத்தார், இவரால் மக்கள் பயன் பெற்றுக் கொண்டிருந்தார்கள், இப்பொழுது இவர் மரணித்து விட்டாரே என்று மக்கள் கை செய்தப்பட்டார்கள் சொல்லி சொன்னால் அவர்தான், அவரும் சொர்க்கவாதிதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நல்ல எண்ணங்களும் கூட ஒரு சில நேரங்களில் நமக்கு சுவனத்தை பெற்றுத்தரக்கூடிய அம்சமாக மாறிவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிரபல்யமான ஒரு ஹதீஸ் இங்கே நினைவு கூர்வது பொருத்தமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிற பொழுது ஒரு மனிதர் கடந்து செல்லுவார். கையில் காலணிகளை தூக்கி கொண்டிருப்பார். ஒழு செய்து அவருடைய தாடிகளில் தண்ணீர் சொட்டி கொண்டிருக்கும். சாதாரணமாக சென்று கொண்டிருப்பார். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, சொர்க்கவாசியை பார்ப்பதாக இருந்தால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது நாள் அதே போல அந்த மனிதர் ஒழு செய்துவிட்டு அந்த மஜ்லிஸை கடந்து செல்லுவார். சாதாரணமான உருவமுடையவராக இருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சொர்க்கவாசியை பார்ப்பதாக இருந்தால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது நாள் அதே மனிதர் வருவார். ரசூலுல்லாஹ் அதே செய்தியை சொல்லுவார்கள். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுகிறாரே, இவரிடத்தில் என்ன நல்லமல் இருக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்காக அவருடைய வீட்டிற்கு சென்று தங்குவார்.
தங்குவதற்காக வேண்டிய அனுமதி கேட்பார், வீட்டில் சென்று தங்குவார். ஆனால் வளமைக்கு மாற்றமான எந்த ஒரு பெரிய அமலையும் அவரிடத்தில் பார்க்க முடியாது. கடைசியாக அந்த சஹாபியிடத்தில் சொல்லுவார்கள், ரசூலுல்லாஹ் 3 நாட்கள் உங்களை சொர்க்கவாசி என்று சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் அப்படி என்ன நல்லமல் செய்திருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது, நான் எந்த மனிதனை பற்றியும் என்னுடைய மனதில் கெட்ட எண்ணம் கொண்டது கிடையாது, யாரா இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், யாரிடத்திலேயும் பகைமை பாராட்டுவதில்லை. இதை மையப்படுத்தி ஒருவேளை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கலாம் என்று அந்த மனிதர் சொன்னார். இதைத்தான் அரபியில சலீமு சதுர் என்று சொல்லுவாங்க. உள்ளம் தூய்மையாக இருப்பது சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய அம்சமாக இருக்கிறது. இப்படி ஒரு சில நல்ல காரியங்களும் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத் தருகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக மக்கள் தங்களுடைய நாவுகளால் சொல்லக்கூடிய சாட்சி மரணித்த ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒரு சான்றாக இருக்கிறது. எனவேதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய நல்ல விஷயங்களை மட்டும் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள். மாறாக அவர் தவறை செய்திருந்தாலும் கூட நீங்கள் அவரை பற்றி உள்ள கெட்ட விஷயங்களை பேச வேண்டாம். உதுகுரு மஹாசின மௌத்தாக்கும், உங்களுடைய மௌத்தாக்களின் நல்ல விஷயங்களை நீங்கள் நினைவு கூறுங்கள். காரணம், நீங்கள் பேசக்கூடிய நல்ல செய்தி அவருக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்று சொன்னார்கள். வாழும் காலங்களில் மக்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல மக்களாய் நாம் வாழ்ந்து மரணிப்பதற்கும், நம்முடைய மரணங்களுக்கு பின்னால் மக்களுடைய நாவுகளில் நல்ல விதமாக நாம் பேசப்படக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.